எல்லா நதிகளும் ஒரே கடலில் தான் கலக்கின்றன என்பது போல எல்லா மதங்களும் ஒரே கடவுளிடம்தான் அழைத்துச் செல்கின்றன என்று சில நெஞ்சு நக்கிகள் பேசுறதை கேட்டிருப்பீங்க. ஆனா இந்த மாதிரி ஆட்களை பார்க்கும் போதெல்லாம்
சரி சரி படுமா, முதலுதவி பண்ணணும்ல.
என்று சொல்கிற சுறாப்படுத்து கமெடியன் தான் எனக்கு நினைவுக்கு வருவார். ஏன்னா கடவுள் ஒருத்தர் தான் சொன்னா நாத்திகர் உட்பட நாம எல்லோருமே கடைசியில் அந்த ஒருத்தர் முன்னாடி தானே நின்னாகணும். அப்படி இருக்கும்போது மதங்கள் தான் கடவுள்கிட்ட கூட்டிட்டு போகுதுன்னு சொல்றதே மடத்தனம். இதுல எல்லா மதங்களும் ஒரே கடவுள்கிட்ட தான் கூட்டிட்டு போகுதுன்னு சொல்றது எவ்வளவு பெரிய பித்தலாட்டம். நாம எல்லோரும் ஒரு மலையுச்சியிலேருந்து குதிச்சா என்ன நடக்கும்? நம்மள சில பேர் பாதியிலே பறந்து பக்கத்து கிரகத்துக்கு போயிடுவோமா? எல்லோரும் தரைக்கு தானே வந்து சேர்ந்தாகணும். அப்படி நீங்க குதிக்கிறதுக்கு முன்னாடி ஒருத்தன் வந்து, ஜி நீங்க எந்த கலர் சட்டை போட்டுட்டு குதிச்சாலும் தரைக்கு தான் வந்து சேருவீங்க, அதனால தைரியமா குதிங்க ஜி அப்படின்னு சொன்னா அது எவ்வளவு பெரிய பொங்கு. எல்லா மதங்களும் ஒரே கடவுள்கிட்ட தான் கூட்டிட்டு போகணும்னு சொல்றதும் அப்படிப்பட்ட பொங்கு தான். ஆனா மத நல்லிணக்கம் பேசுகிற எல்லா நெஞ்சு நக்கிகளும் இந்த கடல் நதி கதையை ரொம்ப பெருமிதத்தோட சொல்றாங்க. காரணம் என்ன தெரியுமா? அவங்களுக்கெல்லாம் மதம்னா என்னன்னே தெரியல.